நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பரிசுத்த ஆவியானவரின் இடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். கணினி ஒரு நபர் அல்ல, அது மனிதனின் அறிவால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சாதனம் மட்டுமே. துரதிருஷ்டவசமாக கூகுளிடம் வாழ்க்கையின் அனைத்து பதில்களும் உள்ளன என்று நம்மில் பெரும்பாலானோர் நம்புகின்றனர். இது ஒரு தவறான கருத்து. தேவனுடைய வார்த்தையும் பரிசுத்த ஆவியானவரும் மட்டுமே வாழ்க்கையின் கேள்விகள் அனைத்திற்கும் பதில்களை கொண்டுள்ளனர். கெமெட்ரியா, அதாவது எண்களின் மூலம் வார்த்தைகளை ஆராயும் முறைமையின்படி 666 குறிக்கும் அந்திக்கிறிஸ்துவை உலகம் முழுவதும் வணங்கும்படி கள்ள தீர்க்கதரிசி செய்வான் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் நமக்கு வெளிப்படுத்தல் 13வது அதிகாரத்தில் ஏற்கனவே எச்சரித்துள்ளார். ஆகவே 666 என்பது மனிதனின் முழுமையை குறிக்கிறது. இப்போது கணினி எவ்வாறு தேவனின் மணிமகுட படைப்பாகிய மனிதனை மாற்றுவதற்கு முயற்சிக்கிறது என்பதை பார்ப்போம். ஆங்கிலத்தில் கெமெட்ரியாவை பயன்படுத்தும் போது நாம் எழுத்துக்களை எண்களாக மாற்ற வேண்டும். மனிதன் 6ஆம் நாளில் படைக்கப்பட்டதால் நாம் ஏ என்ற எழுத்தை 6ஆல் பெருக்க வேண்டும். எனவே ஏ என்பது 6 ஆகிறது. இப்போது கணினிக்கு அதன் எண் மதிப்புடன் காட்டப்பட்டுள்ள இந்த படத்தை பாருங்கள். இவை அனைத்தையும் கூட்டினால் 666 கிடைக்கும். ஒரு கணினி மனிதனுக்கு ஒரு மாற்றீடு மட்டுமே. அதேபோல் அமெரிக்காவில் உள்ள டோஜ், அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி என்பதை எபிரேய மொழியில் படிப்பது போல் பின்னிருந்து வாசிக்கும் போது இ காட் என்பதை நீங்கள் உணர்ந்தீர்களா? சிந்தித்து பாருங்கள். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.